வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். அதுவும் வந்து நாங்கள் இரவு நேரத்தில் இந்த காணொலி எடுக்க போகிறோம். எங்களோட நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்றால் அங்கால வந்து மகள் நிற்கிறார். நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க மகளை காட்டுங்க மகளை காட்டுங்கன்னு கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு வந்து மகளை காட்டியிருக்கேன்.
ம்
அதோட வந்து இந்தியாவில் தங்கச்சி நிற்கிறா, மற்ற அம்மா சுஜி, அது எல்லாருக்குமே தெரியுமா அவையில எல்லாருக்கும் என்ன ம் தெரிஞ்சிருக்கும்.
பெரும்பாலும் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்.
இதோட எங்களோட செல்லக்குட்டி நிற்கிறார்.
மகளை தான் நிறைய பேருக்கு மகளை தான் தெரியாது.
ஓ
அப்போ பள்ளிக்கூடங்கள் முதலே சொல்லியிருந்தோம் நாங்கள் லீவ் பண்ணபடியே அப்போ மாடி அப்பம்மா விட்ட வருவாண்டு.
ம்
அப்போ இன்றைய சாப்பாடு வந்து நாங்கள் இரவு சாப்பாடை தான் இதை செய்ய போகிறோம்.
ஓ
அதுவும் பார்த்தீங்கன்னா சின்னாக்கள்லேருந்து இப்போ பெரியாக்கள் வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு உண்டு.
ஓ
மற்றது ஆரோக்கியமான சாப்பாடு. என்ன சாப்பாடுன்னு இன்னும் சொல்லலை. நாங்கள் இடியப்ப கொத்து தான் செய்ய போகிறோம் இரவு சாப்பாடுங்கட.
பொதுவாக வந்து சின்னாக்கள் கேட்பினோம், அம்மா கொத்து வண்டி தாங்க கொத்து வண்டி தாங்கன்னு அந்த இப்போத்தே சாப்பாட்டை கேட்பினோம்.
ம்
ஆனால் உங்களுக்கு தெரியும் அந்த கொத்து வகையில் வந்து இவ்வளவு ஒரு பக்க விளைவுகள் இருக்குண்டு.
ஆரோக்கிய தன்மை இருக்குண்டு. ம்
ஆனால் அந்த அவையில் ஆசைப்பட்டு கேட்குற மாதிரிக்கு நாங்கள் வீட்டில் வந்து இடியப்ப கொத்து நிறைய மரக்கறிகள் எல்லாம் போட்டு நல்ல ஆரோக்கியமாக வந்து நாங்கள் செய்து சாப்பிட போகிறோம். என்ன இன்றைக்கு அப்போ தொடர்ந்தபடியே வீடியோ பார்ப்போம்.
ம் ஓ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு இடியப்ப கொத்து செய்கிறதுக்கு முதல் நாங்கள் இடியப்பம் அவிச்சு எடுக்க போகிறோம். இடியப்பம் அவிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு பச்சை அரிசி மாவு வந்து இது வறுத்தமாக எடுத்துருக்கிறோம். ஒரு கிலோமா எடுத்துருக்கிறோம். இதை நாங்கள் முதல் போடுவோம். வெள்ளை பச்சரிசி மாவும் இருக்குது, அதுலேயும் அவிச்சு கொள்ளலாம். வெள்ளை இடியப்பமாக வரும். இது எங்களுக்கு சத்து கூடண்டபடியாக நாங்கள் வளமையாக சிவப்பு பச்சரிசி மாவு தான் பாவிக்கிறது. அதனால நாங்கள் சிவப்பு பச்சரிசி மாவே எடுத்துருக்கிறோம்.
இது நாங்களே பிரித்து நாங்கள் எங்களை
அதை விட எங்களோட தோட்டத்தில் எடுத்தது என்ன?
ம் எங்களோட வயல் எண்டு
வெளியில்
எங்கட வயல் விளைஞ்சது தானே.
நாங்கள் பிரித்து எடுத்தோமா?
ம் அதில் பார்த்தீங்கன்னா மிரக்கறியெல்லாம் அங்கே வெட்டுப்படுது.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லா சுடு தண்ணி தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம். அதுக்குள்ளே வந்து அளவான உப்பு போடுவோம். இப்போ நாங்கள் அளவளவாக தண்ணியை விட்டு குழைப்போம். நாங்கள் சுடுதண்ணியை வந்து அளவளவாக விட்டு இப்படியே பதம் பெறும் வரைக்கும் நல்ல வடிவாக அகப்ப காம்பாலேயே இப்படி கிண்டி விட்டு குழைச்சா சரி. பாருங்க, இடியப்பமாக எங்களுக்கு நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இனி நாங்கள் புளிஞ்சு அவிக்க தொடங்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வடிவாக எல்லாம் குழைச்சி கொடுத்தாச்சு. மாமி தான் புளிய போகிறா, புளிஞ்சோன்னு இருக்கிறா. இப்போ நாங்கள் தனியாக இடியப்பமும் சொதியும் சம்பளம் சாப்பிட்றோன்னா நல்ல சின்னனாகவே புளிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் கொத்து ம் இப்போ கொத்து கண்டபடியாக நாங்கள் இந்த தட்டு ஃபுல்லாகவே புளிஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு விரல ரெண்டு இடியப்பம் புளிவோம்.
ஏன்னு சொல்லிச்சுன்னா பிச்சு தானே போட போகிறோம் நாங்கள்.
ம்
அப்போ கொஞ்சம் கூடுதலாகவே புளியலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது பனை ஈக்கிலால் செய்த தட்டுகள்லாம். இப்போ வந்து பிளாஸ்டிக் தட்டுலாம் பெருகுது, நல்ல டிசைன் டிசைன் தட்டுகள் எல்லாம் பெருகுது. ஆனால் இதுதான் உண்மையிலேயுமே ஆரோக்கியம். நாங்கள் பிளாஸ்டிக் தட்டை வந்து நெருப்பில் வந்து அவிச்சு அதில் இந்த வெக்கையில் வந்து அவிச்சு சாப்ப செய்கிற சாப்பாடு வந்து உண்மையாகவே ம் அதான் ஆரோக்கியம் குறைவு.
பிளாஸ்டிக்கில் சமைச்சு சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியம் இல்லை உடம்புக்கு கூடாது.
ம் நாங்கள் இதுதான் கூடுதலாக பாவிக்கிறது. இப்போ எங்கள்ட தட்டு பழசா போயிட்டு நிறையா இது வாங்கி நாங்கள் புதுசாக என்ன.
இது புது தட்டு.
ம் நல்லா இதில் அவை கேட்க வந்து இடியப்பம் நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இந்த தட்டு இப்போ நாங்கள் புது தட்டுண்டா இன்னும் வாசமாக இருக்கும், கூடுதலாக வாசமாக
ஓலை ஓலை
அதுதான் அதுதான்
இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும் நல்லா.
ம்
நாங்கள் இப்படியே புளிஞ்சு அவிச்சு கொள்ளுவோம் இடியப்பத்தை. இப்போ புது தட்டுன்றபடியே நாங்கள் கழுவி போட்டு இதில் சாதுவாக கொஞ்சம் எண்ணெய் பூசினாங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் இடியப்பம் அவிச்ச உடனே ஒட்டாமல் வர்றதுக்காக அதை முதல் தரம் அப்படி பூசி விட்டால் சரி.
ஒட்டாமல் இருக்கட்டும் என்று
பிறகு பிறகு தண்டை பாட்டிலேயே இடியப்பம் எங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக நாங்கள் புளிஞ்சு எடுத்துட்டோம். இட்டலி பானையெல்லாம் நாங்கள் வச்சு அவிக்க போகிறோம். அப்போ அதை சொன்னால் தான் கூடுதலாக வச்சு அவிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ம் அதான் அப்போ
இட்டலி பானை எங்கே கிடக்குதுண்ணா, மற்றது ஆக்களும் கூட தானே.
கூடுதலாக இடியப்பம் வைக்கணும். அதான் இட்டலி இட்டலி பானை வச்சு வைக்க போகிறோம்.
அதான் ம் தண்ணி கொதிக்க வச்சுட்டோம் நாங்கள். தண்ணி இப்போ கொதிச்சிட்டு நல்லா புளிஞ்ச அடியை பார்த்தா அவிய விட போகிறோம்.
சரி சரி சரி, நாங்கள் இப்போ இடியப்பம் வைக்க போகிறோம்.
மாமி
நல்லா தண்ணி கொதிச்சிட்டு தானே.
ஓ, நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இடியப்பம் இடியப்ப தட்டோட வச்சு
இப்படியே வச்சு விட்டா சரியா, நம்ம அடுக்கி அடிக்கலாம் வைக்க தேவையில்லைண்ணா.
ஒட்டாமல் வடிவாக வச்சு விட்டால் வடிவாக இருக்கும் பார்க்க. இந்த பெரிய பெரிய தட்டுகள் தானே.
ம்
கிணக்க வைக்கலாதோ வைக்கலாதானே?
ஓ, கணக்க வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
இந்த ஓரளவு என்ன வைக்கலாம் மேலே வரும் பேர் முட்டா தானே.
ம்
முட்டாதோ.
சரி, இந்த இடத்துல வச்சு கொடுப்போம். இப்போ
ம்
என்ன பெரிய மூடி தானே.
இப்படியே நல்லா வடிவாக மூடி போட்டு.
சரி, வடிவாக மூடி விட்டால் சரி.
ம்
ம் விசில் அடிக்காதம்மா.
ஆ, இது விசில் அடிக்காது.
இது விசில் அடிக்காதோ.
விசில் விசில் நாங்கள் தான் அடிப்போம்.
இது நான் இது அலுமினிய சட்டி, அது சில்வர் சட்டி தான் விசில் அடிக்கும்.
விசில் அடிக்கிற சட்டி ஒன்று வேண்டணும் வேணாம்மா.
ஆ, இந்தியா வரைக்கும் வேண்டி கொண்டு வாவன்.
அங்கதானே நல்ல த சட்டியெல்லாம்
ஓ, நல்ல சட்டிகள், புட்டு பானை, குழலுகள், அதுகள் இதுகள் எல்லாம் இருக்கும், வேண்டி கொண்டு வா.
அதானே. இடியப்ப கொத்துக்கு தேவையான மரக்கறி எல்லாம் நாங்கள் தோலெல்லாம் சீவி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்படி வந்து மகள் தான் வச்சு விட்டுருக்குறான் இப்படிங்க.
டிசைனாக வச்சுக்கிறேன் அஞ்சு பாருங்க.
ம் அவாவும் வெங்காயம் அதெல்லாம் வச்சு தந்தபடியே அவள் தான் இப்படி அடுக்கி விடுறேன் நம்மாண்டு வச்சிருக்கிறா. நாங்கள் உருளைக்கிழங்கையும் கத்தரிக்காயும் நல்லா சின்ன பட்டி போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். மற்ற எல்லாத்தையும் தாளிச்சு தான் எடுக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளிச்சு தான் எடுக்க போகிறோம். இரவு சாப்பாடு தானே, எண்ணெயை குறைக்கிறதுக்காக கொஞ்சமாக நாங்கள் எண்ணெய் விட்டு தாளிச்சு எடுக்க போகிறோம். இதை நாங்கள் வெட்டுவோம்.
இடியப்பம் நல்லா அவிஞ்சிடுது, திறந்து பார்ப்போம்.
ஓ
அவிஞ்சிடுது நல்லா.
ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வரும் வேணாம்மா.
அடுப்பு நல்லா எரிஞ்சது கொண்டாலும் உடனே அவியும். இப்போ நாங்கள் இடியப்பம் இறாக்க போகிறோம். பாருங்க, தட்டி தட்டி விட அப்படியே நம்ம கொண்டாய்
அந்த தட்டில் ஒட்டவே இல்லையண்ணா.
ஒட்டவே இல்லை.
என்ன வடிவா வந்திருக்கண்டு பாருங்க இங்கே.
இப்படியே நாங்கள் எல்லா இடியப்பத்தையும் அவிச்செடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அங்கால மாமி மிச்ச இடியப்பம் அவிச்சு கொண்டிருக்கிறா. நாங்கள் பார்த்தீங்கன்னா மரக்கறியல் வெட்டி கொண்டிருக்கிறோம். இங்கால கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு சின்ன சின்னனா குட்டி குட்டியாக வெட்ட வேணும், நல்ல சின்ன சின்னனா. அதே மாதிரி நான் உருளைக்கிழங்கு வெட்டுறேன், மகளும் உருளைக்கிழங்கு தான் தான் வெட்ட போகிறேன் ரெண்டை வெட்டி கொண்டிருக்கிறேன். அப்படியே நாங்கள் லீக்ஸை லீக்ஸை வந்து நல்லா சின்ன சின்னனாவே வெட்டி எடுப்போம். அதே மாதிரி கேரட்டை வந்து ஸ்க்ரேப்பரில் நல்ல சின்ன சின்னனா நாங்கள் உறைஞ்சி எடுத்து விட்டால் சரி.
நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். முதல் வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு தான் பொரிச்செடுக்க போகிறோம். உப்பு சேர்த்து பொரிச்சாதான் சுவையாக இருக்கும்.
கதைக்கிற கொஞ்சம் வெக்கப்படுறா.
உங்கள் அம்மா இடியப்பம் அவிக்க முடிஞ்சது. ஆனால் பார்த்தீங்கன்னா தம்பி தான் இடியப்பம் புழிஞ்சு கொடுத்து.
தம்பி வெட்டிக்காரன் தானே.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. உருளைக்கிழங்கை பொரிச்செடுப்போம்.
எங்களோட இரவு சாப்பாடு இத்தனை பேர் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்க வந்து பாருங்க.
அதுதான் எங்களோட இரவு சாப்பாடு. கூட்டு குடும்பம்.
பார்த்தீங்களென்றால் உருளைக்கிழங்கு நல்லா வடிவாக பொரிஞ்சிட்டுது. அதை நாங்கள் இறக்கி எடுப்போம். நாங்கள் உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்ததாக வந்து கத்திரிக்காய் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் அளவாக நாங்கள் உப்பு சேர்த்து கொள்வோம். இந்த உப்பை கத்திரிக்காயில் படக்கூடிய மாதிரி நல்ல வடிவாக பிரட்டிட்டு பொரிப்போம்.
ஓ ஒரு பக்கம் இது கடலில் வந்து வந்து அதை விட
ம் இப்போ பார்த்தீங்களென்றால் கத்திரிக்காய் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. கத்திரிக்காய் பொரித்து எடுத்து போட்டு இப்படியே மற்றதுகளையும் பொரித்து எடுப்போம் நாங்கள்.
நாங்கள் உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி கொத்து செய்ய தொடங்க போகிறோம். இந்த பெரிய தாஜிக்குள்ள தான் கொத்து செய்ய போகிறோம். அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் லீக்ஸ் கேரட் கோவா வதக்கிறதுக்காகத்தான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். லீக்ஸ் கேரட் மட்டும்தான் நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கும் கத்தரிக்காயும் பொரிச்செடுத்து நாங்கள் எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் இடியப்ப கொத்துக்கு பெரிய வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். பெரிய வெங்காயத்தை போடுவோம்.
அதோட பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் நாங்கள் நிறையவே பச்சை மிளகாய் போட போகிறோம். ஏன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் வேறு எந்த விதமான உரைப்பும் சேர்க்கையில். உங்களுக்கு உரைப்பு தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் மிளகாய்த்தூளோ இல்லை கட்டத்தூளோ சேர்த்துக்கொள்ளலாம். அதோட கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ரம்பையிலையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நல்ல வடிவாக பிரட்டி விடணும். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. வெட்டி வச்சிருக்கிற நாங்கள் கோவாயும் சேர்த்துக்கொள்வோம்.
இன்றைக்கு ஒரு பத்து பேருக்கு இடியப்ப கொத்து ரெடி ஆகுதானே?
ஓ, ஆனால் பத்து பேரும் இதில் இருக்கணுமோ தெரியல சாப்பிட்ற வீடியோவில். ஆனால் பத்து பேருக்கு ரெடி ஆகுது. நல்ல வடிவாக அப்படியே கோவாயும் பிரட்டி விடுவோம். இதில் வந்து கோவா தான் எங்களுக்கு கொஞ்சம் கூட நேரம் வதங்க வேணும். லீக்ஸ் கேரட்டெல்லாம் எங்களுக்கு ஒரு சாதுவான சூட்டிலேயே வதங்கிடும். கோவா எங்களுக்கு அரைவாசி கூடவாகவே வதங்கிட்டுது. நாங்கள் இந்த பருவத்திலேயே லீக்ஸையும் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கேரட்டையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம்.
மரக்கறி மட்டும் கால் ச கால் சட்டி வந்துட்டு தானே?
ம் அது இடியப்பம் பிச்சு போட சரியாக வந்துடும். அப்படியே எங்களுக்கு லீக்ஸ், கேரட், கோவா, வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது ஓரளவுக்கு. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நாங்கள் உருளைக்கிழங்குக்கும் கத்திரிக்காய்க்கும் உப்பு போட்டு பொரித்தபடியாக நாங்கள் அளவாக போட்டுக்கொள்வோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம். நல்ல வாசமாக இருக்கு என்ன.
ம்.
எங்களுக்கு லீக்ஸ் கேரட்டுகள் எல்லாமே நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா நாங்கள் அவிச்செடுத்து வச்சிருக்கிற இடியப்பத்தை வந்து கொஞ்சம் பிச்சு பிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா லீக்ஸ், கேரட், கோவா எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் அடுத்ததாக வந்து இடியப்பத்தை சேர்த்து கொள்ள போகிறோம். முதல் வந்து அவிச்செடுத்து வச்சிருக்கிற இடியப்பத்தை நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன அப்படி பிச்சு பிச்சு எடுக்க போகிறோம். நாங்கள் இடியப்பம் எல்லாம் நல்ல வடிவாக பிச்சு எடுத்துட்டோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் கத்தரிக்காயும் சேர்த்து கொள்ள போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் இது போலக்கே பொரிச்சபடியாக நாங்கள் கடைசியாக போடுறோம். அப்படியே நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி விடுவோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிச்சு வச்சிருக்கிற இடியப்பத்தை நாங்கள் அதோட சேர்க்க போகிறோம்.
இடியப்ப கொத்து தயாராகி கொண்டு இருக்கு.
ரெடியா? ம் நல்ல வடிவாக பிரட்டி விடணும். இப்படியே நல்ல வடிவாக இப்படியே பிரட்டி விட்டா சரி. எங்களுக்கு பாருங்க இங்கே இடியப்ப கொத்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நாங்கள் மச்சமும் சேர்த்து கொள்ளலாம். இறைச்சி பொரியலோ முட்டையோ சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கி மிரக்கறியில் செய்தபடியாக இன்றைக்கி மச்சம் ஒன்றும் சேர்க்க இல்லை. இனி நாங்கள் இறக்கி போட்டு சாப்பிடுவோம். இடியப்ப கொத்தெல்லாம் ரெடி ஆயிட்டுது. இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் இடியப்ப கொத்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. சுட சுட இடியப்ப கொத்து இப்படியே எல்லாருக்கும் போடுவோம்.
தம்பி என்ன நல்லா இருக்கு ஐயா? என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்குது.
சாப்பிடுங்க.
தம்பி பசிக்குது வேண்டாம்,
காணும் காணும்.
ஜோகி மாதிரி கோப்பி எடுக்க வேண்டில்ல வச்சு கொண்டு.
அந்த இன்னும் கொஞ்சம் போடட்டும், இன்னும் கொஞ்சம் போடட்டும் தான்.
ஓ
இப்போ இடியப்ப கொத்தெல்லாம் செய்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பண்ணி சாப்பிடுங்கோ.
ஆனால் இதுக்கு கறி இருந்தாலும் நல்லா இருக்கும். ஆனால் கறி இல்லாமல் சாப்பிடலாம். என்ன ம்
அது தேவையில்லை இருக்கு.
சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும்.
ம்
அது இது தேவையில்லை.
கறி தேவையில்லை, எல்லாம் தாளிச்சு போட்டபடியாக நல்லா இருக்கணும்.
ம்
ஆனால் அப்படி இடியப்பம் பொதுவாகவே அப்படியே பொழு பொழண்டு வந்துடும். நல்லா எல்லாம் சேர்ந்துருக்குது. என்ன மிளகறியோ
ம்
நல்லா இருக்கு. கடையில் வேண்டுற மாதிரியே இருக்குது.
ம்
மச்சம் தேவையானாக்கள் மச்சத்தையும் போட்டு செய்து கொள்ளலாம். என்ன முட்டை போடலாம்.
ம்
முட்டை போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன
நல்லா இருக்குமோ?
முட்டை இறைச்சி
ம்
இறைச்சி பொரிச்சு போட்டு போட்டாலும் நல்லா இருக்கும்.
முட்டையும் போட்டு இதுக்கு ரெண்டு இறைச்சியும் பொரிச்சு போட்டு போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குமோ?
தம்பி இதான இடியப்ப கொத்து பிள்ளை தெரியுமா? ஓமாம்மா.
நாங்கள் இவையெல்லாம் சாப்பிடணுமெண்டாக்கா தான் உரைப்பு வந்து குறைச்சி கொண்டு நாங்கள் எங்களோட பச்சை மிளகா நல்ல உரைப்பான மிளகா என்றபடியாக பச்சை மிளகா மட்டும்தான் செய்து கொண்டு நாங்கள்.
ஓ குறைச்சி போட்டுனாங்க. ம்
உரைப்பு உங்களுக்கு கூட தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மிளகாத்தூளோ இல்லாட்டிக்கு கட்டர் தூளோ அந்த கட்டர் துண்டு மிளகாத்தூளோ சேர்த்துக்கொள்ளலாம்.
ம் உண்மையிலேயே நல்ல ஒரு சுவையான கொத்துன்னு தான் சொல்லணும். என்ன நீங்களும் வந்து என்ன சொல்கிறது, இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க செய்து பாருங்க.
ம்
செய்து சாப்பிட்டு பாருங்க, ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
அதை விட ம்
ஏன்னா
அதோட இது எங்கட இரவு சாப்பாடு.
ம் எல்லாம் செய்து சாப்பிட கிட்டத்தட்ட இரவு எட்டரையா போச்சு. ஏன்னா அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிப்போமோ?
ம் முடிச்சுக்கொள்ளாமா?
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.